அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு. இனி இது கட்டாயம். என்னென்ன புதிய மாற்றங்கள், என்னென்ன விதிமுறைகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளை பற்றியும் டாஸ்மாக் கடைகள் மதுபானங்கள் கட்டணங்கள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பல்வேறு டாஸ்மாக் கடைகளுக்கு அவ்வப்போது புதிய விதிமுறைகள் அமுல்படுத்தி வராங்க. தேர்தல் நாட்களில் கண்டிப்பாக டாஸ்மாக் கடைகள் செயல்படாது. அதே போன்று வாக்கு எண்ணும் நாளில் கண்டிப்பாக டாஸ்மாக் கடைகள் செயல்படாது. குறிப்பாக டாஸ்மாக் கடைகளில் மதுபான பிரியர்களுக்கு தற்போது பனிரெண்டு வகையான மதுபானங்கள் விற்பனை செய்ய டாஸ்மாக் நிர்வாகம் முடிவு செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது பனிரெண்டு வகையான புதிய மதுபானங்கள் தமிழகத்தில் அறிமுகம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இவை குறைந்த விலையில் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதால் மதுபான பிரியர்கள் மத்தியில் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். விரைவில் டாஸ்மாக் கிளைகளில் விற்பனைக்கு கிடைக்க உள்ளது. இதில் பூந்தமல்லியில் உள்ள என்ரிகா என்டர்பிரைஸ் நிறுவனம் சாதாரண வகை மதுபானமான வீரன் என்ற புதிய பிராந்தியை அறிமுகம் செய்வதாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தமிழ்நாடு டாஸ்மாக் நிர்வாகம் வீரன் என்ற பெயரில் புதிய மதுபானம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. ஆங்கில பெயரில் அச்சிட்டு வெளியிடப்பட்டு வந்த சரக்கு பாட்டில்களுக்கு மத்தியில் வீரன் என்ற தமிழ் இந்த மதுபான பாட்டில்கள் வெளியாகியுள்ளது. இந்த வீரனுக்கு ரூபாய் நூற்றி நாற்பதாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. குறைந்த விலை மதுபானத்திற்கு குடிமக்கள் மத்தியில் வரவேற்பு இருந்தாலும் பல்வேறு தரப்பினர் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தமிழில் பெயர் வைத்ததை வரவேற்பதா, வீரன் என்ற பெயரில் புதிதாக மதுபான வகை அறிமுகம் செய்ததற்கு எதிர்ப்பதா என்பது தெரியாமல் பலரும் விழிப்புதுங்கி இருக்கின்றனர். அதன்படி தமிழகத்தில் குறிப்பாக முப்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டால் அந்த டாஸ்மாக் கடைகளுக்கு தேர்தல் ஆணையம் மற்றும் அதிகாரிகள் கண்டிப்பாக விசாரணை மேற்கொள்வார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.